ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நார்மல் பேண்ட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போது நார்மல் பேண்ட்டுக்கு வந்து நான் இந்த மடிப்பு பாகம் நம்மளை இருக்கிற மாதிரி மடித்து போட்டிருக்கேன். ஹைட்டு வந்து 39, அதில் வந்து மேலே உள்ள பார்ட்டு வந்து 8 இன்ச்சு வச்சுருக்கேன். கீழே வந்து ப்ளஸ் 31. இதுக்கு போக எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விட்டு கட் பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மேலே உள்ள பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். அதை வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க தையலுக்காக. நான் அதை வந்து சேமாக நம்ம மடித்து போட்டு சேமாக கட் பண்ணியிருக்கேன். மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு கீழே வந்து அந்த 39 இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, 31 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்காக 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. 2 இன்ச்சு விட்டுட்டு இப்போ வந்து காலோட சுற்றளவு வந்து அவங்க வந்து டைட்டாக தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. 11 இன்ச்சு தான் கேட்டிருக்காங்க. அதே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டிங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து பேண்ட் அளவு பேண்டெல்லாம் பார்க்கணுன்னு தேவையில்லை. இந்த ஹைட்டு வந்து என்னென்னா, நான் அளவு பேண்ட்லேருந்து தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். 9.5 இன்ச்சு தையல் போக தான், சரிங்களா? நார்மலாக நீங்கள் கட் பண்ணணுன்னா 8 இன்ச்சு வச்சு கட் பண்ணலாம். 8 இன்ச்சு இல்லை ஒரு 8.5 இன்ச்சு கட் பண்ணலாம். இது வந்து ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் 9.5 இன்ச்சு, 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு வளைவு போட்டுக்கோங்க. அந்த வளைவு போடும்போது என்னென்னா, உங்களுக்கு அந்த பேண்ட் வந்து சீக்கிரத்தில் கிழியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த பேண்ட்டு கிழியும் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த கீழே வந்து கால் சுற்றளவு 11 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, 11 இன்ச்சு போக 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கோங்க. அதில் இருந்து இந்த அந்த வளைவு கட் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து நேராக டேப் வச்சு நீங்கள் நேராக லைன் போட்டுக்கலாம். சிலவங்களுக்கு இந்த மாதிரி லூஸாக இருந்தால் பிடிக்கும் நார்மல் பேண்ட்டு. சிலவங்களுக்கு இந்த மாதிரி லூஸாக இருந்தால் பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து கீழே ஒரு லைட்டாக ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு மேலேருந்து அப்படியே ஒரு வளைவாக பெண்டு எடுத்து வந்திங்கன்னா அது கால் கீழே வந்து கொஞ்சம் ரொம்ப சுருக்கு இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீயாக லூஸாகவும் இருக்கும், லூஸ் இல்லாமையும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா இது காட்டன் வந்து சுருங்க வர செய்யும். அதனால் ஃபஸ்ட்டு வாட்டி போடும் போது அப்படியே மொட மொடன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாகவே கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். அந்த வளைவில் கட் பண்ணாலும் பேண்ட்டு ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இப்போ வந்து மேலே உள்ள பாட்டு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கீழே உள்ள பாட்டு முடிஞ்சிச்சு. இப்போ மேலே உள்ள பாட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் வந்து சைடில் வந்து ஒரு பார்டர் இருந்தது. அந்த பார்டர் வந்து நான் கட் பண்ணிட்டு தான் இதை போட்டிருக்கேன். அதனால் ஒரு சைடு கரைப்பகுதி இருக்கும், ஒரு சைடு கரைப்பகுதி இருக்காது. அதனால் கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்கு நான் ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கேன், சரிங்களா? அரை இன்ச்சு விட்டுட்டு இப்போது இதோட ஹைட்டு வந்து நம்ம 8 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா? மொதல் டோட்டல்லேருந்து 8 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா? இப்போ மடித்து தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போது நீங்கள் நார்மலாக கட் பண்ணிங்கன்னா கரைப்பகுதி வரும். அதனால் அதை அப்படியே மடித்து தைச்சிக்கலாம் நாடாவுக்கு. இதில் வந்து மேலே மடித்து தைக்க ஒரு இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போ 9 இன்ச்சு டோட்டலாக விட்டுக்கோங்க.
விட்டுட்டு இப்போது அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு எவ்வளோனா நார்மலாக எப்படி வைக்கலாம்னா 12 இன்ச்சு வைக்கலாம். அதாவது நாலாக நம்ம டிவைட் பண்ணி சொல்கிறேன், 12 இன்ச்சு வைக்கலாம். 12 இன்ச்சுக்கு குறைவானா ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போது ஒரு கழட்டணுன்னா எப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போது அந்த அளவு பேண்ட்லேருந்து நம்ம அந்த அளவு பார்த்துக்கலாம். அளவு பார்த்துட்டு இதில் வந்து 21 இன்ச்சு இருந்தது. 21 இன்ச்சுனா இதுலேருந்து கொஞ்சம் எப்படியும் சுருக்கம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 12 இன்ச்சு வச்சுருக்கேன். தையல் போக இது வந்து ரெண்டு பிட்டாக, பேக்கு சைடு ஒன்று, பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் தனித்தனி பிட்டு பிட்டாக வரும், சேமாக வராது. அதனால் அதுலேயும் நம்ம தையல் போடணும் இல்லைங்களா. அந்த தையலுக்கு எல்லாம் சேர்த்து 12 இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எடுத்து இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். சில பேண்டில் வந்து துணி பத்தாது, ஒட்டு வரும். இதில் வந்து ஒட்டு எதுவுமே இல்லாமல் அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மடித்து தைக்கிறது மேலே இல்லைனாலும் தைச்சிக்கலாம், கீழேனாலும் தைச்சிக்கலாம். எந்த சைடுனாலும் நம்ம அந்த பூ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மடித்து தைச்சிக்கலாம். இப்போது இதுலேயே நாடாவுக்கும் நம்ம கட் பண்ணிடலாம். நாடாவுக்கு ஒரு 1 இன்ச்சு வாக்கில் 2 பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். நம்ம மடித்து தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 5 இன்ச்சு விட்டு 2 சைடும் 5 5 இன்ச்சு விட்டு தைச்சி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நாடாவுக்கு. அவ்வளோதான். இதில் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, 5 நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளேயே நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மீதி இருக்க எக்ஸ்ட்ரா பீஸ், எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் வந்து நாட்டுக்கு டாப்புக்கு வந்து ஏதாவது நெக்கு மாடல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.